இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு தருகின்றார். இறைவார்த்தையின் அபிஷேகத்துக்காக ஜெபிப்போம். அன்பு தெய்வமே, இந்த இறைவார்த்தையை சுற்றி முழந்தாள் படியிட்டு இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் தன்னில் நிறைய ஜெபிக்கின்ற இந்த மக்களை ஆசீர்வதியும். இந்த மக்களினுடைய இதய தாகத்தை, இவர்களுடைய இதய ஏக்கத்தை நிறைவேற்றி தாரும். இந்த இறைவார்த்தையின் மூலம் இந்த மக்களுக்கு உம்முடைய அருளும் ஆசீரும் அதிகமாக கிடைக்கட்டும். தூய ஆவியின் அருள் இந்த மக்களை நிரப்பட்டும். முன்னாகவும் பின்னாகவும் வலமாக இடமாக இருந்து நீர் இவர்களை ஆசீர்வதியும். இவருடைய குடும்பத்தை, பிள்ளைகளை, இவருடைய தலைமுறையை ஆசீர்வதியும். ஆமேன். அன்புமிக்கவர்களை, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று வரையுள்ள இறைவார்த்தைகள். ஆண்டவர் முன் பணிவிடை செய்த சிறுவன் சாமுவேல் நார்பட்டாலான ஏபோத்து அணிந்திருந்தான். சாமுவேலின் தாய் அவனுக்காக ஆண்டுதோறும் ஒரு சிற்றாடை தைத்து தம் கணவரோடு ஆண்டு பலி செலுத்த செல்கையில் அவனிடம் அதை கொடுப்பார். ஆசீர்வாதம் எங்கிருக்கிறது? குடும்பமாக இருந்து இறைவார்த்தை கேட்பதில் இருக்கிறது. அண்ணா தனது குடும்பத்தோடு இணைந்து கடவுளுக்கு ஆண்டு பலி செலுத்த செல்வார்கள். ஆக குடும்பமாக ஒற்றுமையாக கடவுளின் திருவடிகளுக்கு செல்பவர்களை கடவுள் ஆசீர்வதிக்கின்றார். ஏலி என்ற குரு அண்ணாவை ஆசீர்வதித்து ஜெபித்தார். இந்த ஆசீர்வாதம் அண்ணாவுக்கு அதிகமாக கிடைத்தது. ஆசீர்வாதத்தினால் அண்ணா சாமுவேலை பெற்றெடுத்தார். இருபதாவது இறைவார்த்தை, எல்கானாவுக்கும் அவர் மனைவிக்கும் ஏலி ஆசி வழங்கி எல்கானாவை நோக்கி, ஆண்டவர் இப்பெண் வழியாக இவன் அவருக்கு தேர்ந்தெடுத்தவர்களுக்கு பதிலாக உனக்கு வழிமரபை அருள்வாராக என்று கூறுவார். பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்தவர் அண்ணா. அவ்வாறு குழந்தை இல்லாத அண்ணாவுக்கு பிறந்தவர்தான் சாமுவேல் என்ற இறைவாக்கினர். கடவுள் குழந்தையாக சாமுவேலை கொடுத்தார். அந்த குழந்தையை அண்ணா கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்தார். அதன் பிறகு ஏலி என்ற குரு ஆசி வழங்கி, இன்னும் உங்களுக்கு கடவுள் மக்கள் பேற்றை தருவார் என்று கூறி ஆசீர்வதிக்கின்றார்.
இந்த ஆசீர்வாதம் நிறைவேறியது. கடவுள் அன்னாவுக்கு மீண்டும் மக்களை தந்து ஆசீர்வதித்தார். இருபத்தி ஒன்றாவது இறைவார்த்தை, ஆண்டவர் அன்னாவை கடைக்கண் நோக்கினார். அவர் கருவுற்று மூன்று ஆண்களையும் இரண்டு பெண்களையும் பெற்றெடுத்தார். கடவுள் மீண்டும் அன்னாவுக்கு ஐந்து பிள்ளைகளை தந்து ஆசீர்வதித்தார். ஒரு காலத்தில் இந்த அன்னா யாருக்கும் தெரியாமல் வீட்டின் உள்ளறையில் குழந்தைக்காக அழுது அழுது தனது வாழ்க்கையை நடத்தியவர். வீட்டுக்கு வெளியே வந்து மக்களை சந்திப்பதற்கு, முகமுகமாய் தரிசிப்பதற்கு அவர்கள் தயங்கினார்கள். ஏனென்றால் பழித்துரையும் இழிச்சொல்லும், இவளுக்கு குழந்தைகள் இல்லை, இவ குழந்தை பேர் அற்றவர் என்ற ஏச்சும் பேச்சுக்கும் ஆளான அன்னா வீட்டில் அழுதார். ஆண்டவரின் ஆலயத்தில் அழுது அழுது கண்ணீர் வடித்தவர். சகோதரமே, உனது கண்ணீரை என் தோற்பையில் சேர்த்து வைத்திருக்கிறேன் என்ற இறைவார்த்தை இன்று உனக்கு கிடைக்கும். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்ற இறைவார்த்தையின் ஆற்றல் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அன்னா கடவுளுடைய பாதத்தில் அழுதார். அந்த அழுகையை கடவுள் மகிழ்ச்சியாக மாற்றினார். அவருடைய கண்ணீரை தனது தோற்பையில் சேர்த்து வைத்து ஒரு குழந்தை அல்ல, ஆறு குழந்தைகளை தந்தார். சாமுவேலை ஆண்டவருக்கு அர்ப்பணித்த பிறகு ஐந்து குழந்தைகளை அவர் பெற்றெடுத்து கடவுளை மகிமைப்படுத்தினார். இன்றைய நாளிலே நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். அன்னாவை போல ஜபித்து ஜெபித்து ஜெபித்து இருக்கின்ற உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த ஜெபமெல்லாம் சேர்ந்து அற்புதமான குழந்தைகள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்றைய நாளிலே இந்த ஆசீர்வாதத்துக்காக ஜெபிப்போம். அன்னாவை போன்று நம்மையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.